வணக்கம், காந்திகேசன் பேசுகிறேன். பிக்பாஸ் எயிட் ஓகேவா? இன்றைக்கி பத்தே முக்கால் முடித்தாங்க. இந்த கேம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. அதாவது ஒரு போராட்டம் மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. ஒரு இது மாதிரி தான் ஃபிசிக்கல் கேமாக இருந்தது. ஓகே, நேற்றும் நல்லா இருந்தது, அதே மாதிரி இன்றைக்கும். இத்தனை நாள் இவர் இன்றைக்கி கேம் ரெண்டு நாள் செட் பண்ணது எங்கே போனான்னு தெரில. கிளைமாக்ஸில் தான் இந்த சினிமாவில் வருமே படம் முடியுமோ இந்த போலீஸ் ஜீப் வரும், வந்து எல்லா வில்லன்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இன்னும் ரெண்டு வாரம் தானே இருக்குது, இதுக்கு மேலே என்ன கேம் ஆட போகிறான்ட்டு வந்துட்டாங்க போலுது. பட் இது கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. இது எப்படின்னா நேற்றும் நல்லா இருந்தது, இன்றைக்கி என்னன்னா அவங்கவுங்க ஃபோட்டோ மட்டும் அங்கே மாட்டிடுறாங்க. இங்கே வந்து அஞ்சு அஞ்சு பேரை பிரிஞ்சிடுறாங்க டீமில், சரிங்களா? இங்கே ஒரு டீம் அஞ்சு, அங்கே ஒரு அஞ்சு. ஏன்னா போன நேற்று கூட அந்த இந்த பெயிண்ட்டு இதில் அஞ்சு அஞ்சாக பிரித்தாங்க, அதே டீமில் தான் இப்படியும் வருது. வந்துட்டு பிரிகிறாங்க. இதுனா நான் நேராக போயிட்டு ஃபோட்டோ அங்கே எல்லோரும் ஃபோட்டோ மாட்டியிருக்கோம். யாரை நீங்கள் அவுட் பண்ணுறீங்களோ பிளான் பண்ணி அந்த ஃபோட்டோ எடுக்கணும். ஃபோட்டோ எடுத்தது இல்லாமல் நேராக போயிட்டு அங்கே ஒரு சுற்றி ஒரு பெல்லு பித்தளை இந்த கடாய் மாதிரி மாட்டி வச்சுருக்காங்க, அதில் போய் டங்குன்னு அடிக்கணும். அந்த சுற்றியில் எடுத்து பெல் அடிச்சிடணும். ஃபோட்டோ எடுக்கணும், அதே டைமில் பெல் அடிக்கணும். பெல் அடிச்சிட்ட பிறகு தான் நீங்கள் யாரை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்தீங்கன்னா அவங்க அவுட்டுன்னு அர்த்தம் அப்படின்னாங்க. ஓகே, அதெல்லாம் நல்லா தான் இருந்தது. அதே மாதிரி அந்த அவுட்டுனாது சொல்லிட்டா போதும், அவங்க ஃபோட்டோ எடுத்து நீங்கள் ஃபயர் பண்ணணும். அதான் எனக்கு நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போது நம்ம ஃபோட்டோவை யாருன்னா கிழிச்சு போட்டாலும் நம்ம மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது என்னென்ன ஓவர் இதுவாக அந்த ஃபோட்டோவை அந்த லைட்டர் போட்டு ஃபயர் பண்ணுறாங்க. பொதுவாகவே இப்போது ரோட்லேயே கூட இந்த போராட்டம் அது இதுன்னு நடக்கும்போது இந்த மாதிரி ஃபயர் பண்ணுறது எதுவுமே நம்ம நம்மளே ஒத்துக்க மாட்டோம். அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி கேவலமாக பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி அதெல்லாம் நல்லா இருக்காது. அதாவது நீங்கள் வந்து இல்லையா அந்த ரெட் மார்க்கில் வந்து அப்படின்ட்டு போட்டலாம். போட்டால் அவங்க அவுட்டு நம்ம ஒத்துக்க போகலாம். ஏன்னா நம்மளாம் ஒத்துக்க மாட்டோம், நடமாக பண்ண போகிறோம். அது போட்டு ரொம்ப ஃபயர் பண்ணுறாங்களாம், அதுக்கு லைட் ஒன்று கேஸ் லைட் எங்கேருந்து எடுத்துன்னு வந்துட்டாங்க, அதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இதில் இந்த கேமில் நல்லா ஜாக் வந்து அந்த ரயானை, ஆமாம் ஜாக் வந்து ரயானை வந்து ரொம்ப பிளாக் பண்ணுறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நான் ஆடின கேமில் ரயான் மட்டும் நல்லா ஆடினாங்க, உண்மையிலேயே சூப்பராக ஆடினான். ரயானை ஆட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேரை ரயான் தான் அவுட் பண்ணான். அஞ்சு, ஆமாம் ரயான் வந்து ஏழு பேரை அவுட் பண்ணிட்டான். யார் யாருன்னா இந்த ரெண்டு டீம் சொல்கிறாங்களே, பத்து பேர் டீம் டீமாக பிரிஞ்சாங்க. அந்த டீம் எப்படி பிரித்தாங்கன்னு எனக்கு தெரியல. காரணம் ஒரு அஞ்சு டீம் பாருங்கள், யார் என்ன, அருண், முத்து, தீபக், ராணவ் அண்டு விஷால், எல்லாமே மேல் தான், சரிங்களா? இன்னொரு டீமில் ஜாக்லின், சௌந்தர்யா, பவித்ரா, மஞ்சரி அண்டு ரயன். ஏன்னா ரயன் தான் அங்கே வந்து ஒரு மேல் பிளேயர். இது எப்படி இது டீம் பிரிச்சாங்கன்னு தெரியல. இங்கே எல்லாமே அஞ்சு பேர் இருக்காங்க, அங்கே எல்லாம் நாலு. இதை மிங்கிளாக்கி போட்டிருக்கணும். இங்கே ரெண்டு அங்கே ரெண்டு போட்டிருந்தா அது ஈக்குவலாக இருக்கும். இது காரணம் முத்து தான் பிளான் பண்ணி பிரிச்சார் பொழுது. அவனா முத்து நான் சொல்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, full direction, screen play, writer எல்லாமே அவர் தான் பொழுது. கடைசியில் அவரை காலி பண்ணிட்டாங்க, அது வேறு விஷயம், அது அப்புறம் வரேன். இது மாதிரி பண்ணிட்டோன்னே கேம் வந்து ஆடுறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் அந்த பத்து பேர் நிற்க வைக்கிறாங்க, வராங்க. யார் யார் ஃபோட்டோ ஏறிக்கிறாங்களோ அவங்க அவுட் பண்ணுறதா அர்த்தம். அவங்க அப்படியே லெஸ் ஆகிட்டே போவாங்க, கழிஞ்சிட்டே போயிடுவாங்க. இந்த மாதிரி கேமில் ரயான் மட்டும் அவன் ஸ்போர்ட்ஸ் மேனாக என்னன்னு தெரில, நல்லா எல்லாரோட பாஸாக வந்து டப்புன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்துடுறான். எடுத்துகிட்டு அந்த அதே ஸ்பீடில் வந்து அந்த சுற்றி எடுத்துறான். எடுத்து அந்த பெல்லை டங்குன்னு அடிச்சிடறான். அடிச்சுட்டு ஃபயர் பண்ணிடுறாரு. அது மாதிரி ஃபயர் பண்ணது என்னென்னா ஒவ்வொரு ரீசன் சொல்லணும், ஏன் அந்த ஃபோட்டோ நீங்கள் எடுத்தீங்க, ஏன் அவர் அவுட் பண்ணுறீங்கன்னு சொல்லணும். அதுக்கு அவன் அந்த மாதிரி எடுத்ததுக்கு யார் யாருன்னா Muthu, Vishal, Deepak, Manjari, Pavithra, Jack and sound, ஏழு பேரை காலி பண்ணாங்க அந்த ரயான்றவன். காரணம் என்னென்னா இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா நான் முன்னே வர முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான். ஏன்னா பிக் பாஸ் அது முன்னே சொன்னார், இந்த கேமில் ஃப்ரெண்ட்ஷிப்பு வேண்டியவன் வேண்டாம்லாம் பார்க்கக்கூடாது, இது ஃபினாலே டாஸ்க்கு, டிக்கெட் ஃபினாலே, அதுக்காக நீங்கள் இப்படி தான் ஆடணும்னு சொல்லிட்டாரு. அதனால் அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஓரங்கட்டு கோவா கேங்லாம் கிடையாது, இப்போ எல்லாமே இண்டிவிஜுவல் கேம் மாதிரி அப்படின்னு ஆடுறாங்க. அதான் விஷயம். அதே மாதிரி முத்து வந்து ரெண்டு பேரை காலி பண்ணார். யாருன்னா அருண் அண்டு ராணவ். அதுக்காக தான் ரயானை முத்துவை காலி பண்ணிட்டான். ஏன்னா இவர் இருந்தாலும் எல்லாத்தையும் அடிக்கணும். உண்மையிலே இன்றைக்கி நல்ல அருமையான ப்ளே வந்து ரயான் தான். இது எப்படின்னா இத்தனை நாள் வந்து அவர் மிச்சர் டீம் மாதிரி நினச்சோம், மிச்சர் டீம் தான். அதாவது அவர் கோவா கேங் கூட கோவா கேங் மாதிரி இருந்துன்னு அப்படியே இந்த கடலை போட்டுன்னு மிச்சர் சாப்பிட்டுருந்தார். இது எப்படின்னா நம்ம சைடில் சொல்லாமல் இந்த ஸ்கூல் ஓப்பன் ஆகிட்டு எக்ஸாம் வரைக்கும் படிக்கவே மாட்டாங்க. அந்த கடைசியில் அந்த ஆனுவல் எக்ஸாம் வரும்போது ஒரு அஞ்சு நாள் வீட்டில் உட்காந்து நல்லா டப்பா அடிச்சான்னு வச்சுக்கோ, அவன் பாஸ் ஆகிட்டான். அது மாதிரி கதையாகி போச்சு. அத்தனை நாள் ஜாலியாக அட்டை அடிச்சுன்னு ஃப்ரீயாக இருந்தது. ஜனங்க வெளியேருந்து ஓட்டு போட்டு அப்படி இப்படி ஏதோ வந்து இன்றைக்கி அவன் தான் ஸ்கோர் பண்ணிட்டான். ஏழு பேர் அவுட் பண்ணது பெரிய விஷயம் அப்படின்ட்டு. அதே மாதிரி முத்து வந்து யார் யாருன்னா அருண் அண்ட் ராணவ் காலி பண்ணார். ரயான் வந்து இந்த கேமில் ஓவராக போய் விழுந்து அடிபட்டுச்சு. அடிபட்டோடனே பிக் பாஸ் வந்து ஓகே அவர் இன்ஜூரி ஆகிட்டான்னு கூட்டின்னு போனாங்க. காலில் அடிபட்டதையும் காமிச்சாங்க. அது கொஞ்சம் ரத்த காயமாக இருந்தது. ஆனால் இது ரொம்ப ஃபிசிக்கல் இது மாதிரி அடிபடுற மாதிரி தான் இருந்தது. கூட இது என்னென்னா அந்த சுற்றி எடுத்து வச்சுக்கிறாங்க, அந்த லேடிஸ் எடுத்து வச்சுக்கிறாங்க. நான் இந்த இப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, போட்டு கையை விட்டு எடுக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அது விட மாட்டேன்து. ஏய் இப்படி இருந்தால் எப்படா எடுக்கிறதுன்னு தீபக் சொல்கிறாரு. ஏன்னா ரெண்டு லேடிஸும் வச்சு நடுவில் சுற்றி வச்சுக்கிறாங்க. இந்த ஜாக்லின் அண்டு மஞ்சரி கொஞ்சம் இதுதான். அது பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு மாதிரி கஷ்டம். இது கஷ்டமாக இல்லை, பிடிக்கல. இது வந்து வேறு வேறு மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். அது என்ன வச்சுட்டாங்க.
ஏதோ அப்படி கேம் ஆகிட்டு அப்புறம் பிக்பாஸ் வந்து பாயிண்ட்டு கொடுக்குறாரு. ரயானுக்கு இந்த கேமில் அஞ்சு பாயிண்ட்டு கொடுத்துட்டாரு, சவுண்டுக்கு நாலு பாயிண்ட்டு கொடுத்துட்டாரு. ஏன்னா இன்னும் மூணு நாலு கேம் இருக்குது, மொத்தம் இது அஞ்சாறு கேம் தான் வச்சு மொத்தமாக ஃபைனல் பண்ணி யார் அதிக பாயிண்ட் வராங்களோ அவங்க தான் ஒன் டூ அப்படின்னு தருவாங்க. அதனால் ரயானுக்கு அஞ்சு, சவுண்டுக்கு நாலு, ஜாக்குக்கு மூணு, பவித்ராவுக்கு ரெண்டு, மஞ்சரிக்கு ஒன்று, ராணவுக்கு ரெண்டு, அருணுக்கு ரெண்டு, அந்த ஸ்கீமில் வருது. இதுதான் விஷயம். இதுக்கப்புறம் இன்னொரு கேம் ஆடுறாங்க. இது அதாவது அந்த அந்த இது வந்து ஒரே கட்டிப்புடி சண்டை மாதிரி இருக்குது, கட்டிப்புடி வைத்தியம் மாதிரி வச்சுக்கலாம். ஏதோ ஒன்று ரொம்ப அக்லியாக இருக்குது பார்க்குறதுக்கு. அது பொதுவாகவே ஒரு ஜென்ஸு வந்து எப்படிங்க ஒரு ரெண்டு லேடிஸுக்கு நடுவில் கை விட முடியும், அப்புறம் இங்கே புட்டான் அங்கே கையை வீசான் அப்படின்னு சொல்கிறதுக்கு அது மாதிரி இருக்குது. இருந்தாலும் எல்லாம் ஸ்போர்ட்ஸாக எடுத்துக்கிறாங்க, அதை கொஞ்சம் ஃப்ரீயாக எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் இதை அதாவது மற்ற நேரத்துலனா இசான் கசான்னு சொல்கிறாங்க, இப்போ அப்படி கிடையாது, கேம் ஆச்சே. ஏன்னா அவர் சொல்லிட்டார்ல இதில் வந்து யாரையும் எதுவும் பார்க்கக்கூடாது, அதனால் எல்லாம் பூந்துட்டாங்க. அதுதான் இதில் முத்துக்குமரன் டீமு. ஒரு நிமிஷங்க. அப்புறம் இந்த கேம்லேயே இன்னும் அந்த முத்துக்குமரன் கொஞ்சம் இடைவேளை விட்டாங்களே, எல்லாம் போய் டீமாக பேசுகிறாங்க. அப்போ முத்துக்குமரன் சொல்கிறார், யாருன்னா ஒருத்தர் போயிட்டு சுற்றியை மட்டும் எடுத்துருங்க, மீதி பேர்லாம் ஃபோட்டோ எடுங்க அப்படின்றாங்க. அதன்படி அந்த சுற்றி எடுக்கிற வேலை ரயானுக்கு இவர் எடுத்துக்கிறார். ஐ மீன் யார், ராணவ். அது என்னென்னா ஒரு டைமில் இந்த முத்துக்குமரன் ஃபோட்டோவை அவர் அருண் எடுத்துடுறார். அருண் எடுத்துகிட்டு வரும்போது அதாவது யாருன்னா ஒருத்தர் லாக் பண்ணணும், இதில் வந்து இண்டிவிஜுவல் கேம் அப்படின்றாங்க. அந்த டைமில் ராணா வந்து அந்த சுற்றியை கொடுத்தோன்னே அருண் அடிச்சிட்டாங்க. தீபக் இவன் முத்து அவுட் ஆகிடுறார். உடனே அவருக்கு ரொம்ப இதாகிடுச்சு, நம்ம பேசினபடியே நடக்கலையே, நீ இப்படி ஆவறியே அப்படி ஆவறின்னு ஓவராக அவர் ஐடியா போட்டாலாம் வெளியே சொல்கிறாரு. அதுக்கு ராணவ் சொல்கிறாரு, இது இண்டிவிஜுவல் கேம்யா, நீங்கள் பேசும்போது நாங்கள் இல்லவே இல்லைன்னு, இல்லை இருந்த இது மாதிரி ஆடினா நான் கூட தான் ஆடுவேன் அப்படின்னு. இவர் முத்து அவுட் பண்ண உடனே ஓவர் எமோஷனல் ஆகுறாரு. ஏன்னா அவர் பயங்கரமாக கான்ஃபிடென்ட்டாக இருந்தார். அவர் எப்படியோ வின் ஆக போகிறாரு அது வேறு விஷயம், ஆனால் அவருக்கு தெரியாது இல்லையா, ஏன்னா எல்லாருமே வின் பண்ணுற மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு அவர் அவுட் பண்ணுறாரு. மற்றபடி அப்புறம் இந்த டீம் அப்படியே இந்த கேம் அப்படியே தான் போயிட்டு இருக்குது. இந்த தீபக் வந்து அருண் அவுட் பண்ணுறாரு. அருண் அவுட் பண்ணும்போது ஓவர் எமோஷன் அப்படியே அந்த மைக் அந்த சுற்றியை தூக்கி போடுறது என்னமோ என்னடா இது அப்படின்னு ஒன்றும் புரியல. இது கேமாக எடுத்துக்கலாம். அப்புறம் இதில் வேறு தீபக்கு அதாவது மீதி பேர்லாம் கை தட்டுறாங்க. தீபக்கு அருண் அவுட் பண்ணால் சூப்பர்ண்ணா ஆ ஒன்றா ஊன்னான்றாங்க அப்படின்னு போகுது. அதே மாதிரி இதுலேயும் பாயிண்ட்டு தராங்க. தீபக்கு ஒரு பாயிண்ட்டு, ராணுவுக்கு ரெண்டு பாயிண்ட் தராங்க, விஷாலுக்கு மூணு பாயிண்ட் தராங்க. இது என்ன கதைன்னா, ஆமாம், இது எப்படின்னா அடுத்து வந்து இந்த லைட் கேம் மாதிரி ஒன்று தராங்க. இந்த லைட் கேம்னால் அங்கே பிக் பாஸ் சொல்கிறாரு, இத்தனை நாள் உங்களுக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டா அன்றைய நாள் முடிஞ்சதுன்னு அர்த்தம். ஆனால் இன்றைக்கி வந்து அப்படி கிடையாது. இந்த லைட் எரியும், இந்த டூம் லைட் மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி டூம் லைட் வச்சிடுறாங்க. அதுதான் இது முன்னே அது வந்து இதை காமிக்கலை, பட் யூடியூப்பில் போட்டாங்க, இந்த அன்சீனில் காமிச்சாங்க. இந்த முத்து வந்து எல்லோரையும் நிற்க வச்சு ஹைட்டு நோட் பண்ணுறாரு, கரெக்டாக இந்த தலைக்கு மேலே நோட் பண்ணுறாரு. அது அதுக்கு எதுக்குடான்னு அப்போ யோசனை பண்ணோம். அந்த கேம் இப்போ தான் அதுக்கு தெரியுது. அதுக்கு மேலே இவங்க கை எட்டுற மாதிரி இந்த கைக்கும் அந்த பல்புக்கும் இந்த கை இந்த முனை மட்டும்தான் அதில் படணும். மீதி ஃபுல்லாக இப்படி கேட்ச் பண்ணால் அந்த பெயின் இருக்குன்னு அந்த முனை மட்டும் டச் பண்ணுற மாதிரி இருக்கணும். இவங்க டச் பண்ணுற வரைக்கும் அந்த லைட் எரியும். கொஞ்சம் டச் விட்டுச்சுன்னா லைட் ஆஃப் ஆகிடும். அதாவது அந்த பவர் லைட் ஆஃப் ஆகிடுச்சுன்னா நீங்கள் அவுட்டுன்னு அர்த்தம். அது மாதிரி எல்லோரையும் அதில் நிற்க வைக்கிறாங்க. நிற்க வைக்கும்போது அந்த லைட் ஆஃப் கேமில் பாவம் லைட் ஆஃப் கேமில் யார் யாருன்னா எடுத்தோடனே ரயன் போயிட்டார். அவரால் முடியல. ஏன்னா இந்த ஃபிசிக்கல் கேம் அவ்வளோ ஆடி அது முடியல. அதான் அவர் அவுட்டு. அப்புறம் பார்த்தா பவித்ரா அவுட் ஆகிட்டாங்க. இருந்தாலும் பவித்ரா ஒத்துக்கவே இல்லை. இல்லையே நான் அவுட் இல்லையே ஆ ஊன்னாங்க. எல்லாம் பார்க்குறோம், ஆடியன்ஸ் பார்க்குறோம், அங்கேயும் சொல்கிறாங்க. சரி பிக் பாஸ் சொல்கிறேன், ஏன்னா அதுக்கிட்ட பேசுறதுக்கு பயப்படுறாங்க. அது இன்னும் ஒவ்வொன்று ஒரு மாதிரி ரொம்ப குறை சொல்கிற மாதிரி ஆகிட்டு, இல்லை ஆஃப் ஆகலை, ஆஃப் ஆனால் நான் வந்துட போகிறேன்னு எல்லாம் நம்மளே பார்க்குறோம் பிக் பாஸ். அப்புறம் பவி நீங்கள் அவுட் ஆகிட்டீங்கன்னு ரைட் சார்னு வராங்க. அருண் அதே மாதிரி அவுட் ஆகிட்டார். ஜாக்லின் அதுவும் அவுட் ஆகிடுச்சு. ராணுவ் அவனும் அவுட் ஆகிட்டான். சவுண்டு வந்து பாவம் ரொம்ப நேரம் ஸ்ட்ரெயின் பண்ணாங்க. ஏதோ அப்படி இப்படி கொஞ்சம் முடியாது. அதாவது ஆஃப் அன் ஹவர் மேலே இவங்களாம் நின்னாங்க. சவுண்டு அது அப்புறம் சவுண்டும் அவுட்டு. மஞ்சரி கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. மஞ்சரி அவுட்டு. மஞ்சரி அவுட்டான பிறகு வந்துட்டாங்க. முத்து பாவம் நிற்கிறாரு. யார் கடைசியாக நிற்குதுன்னா முத்து, தீபக் அண்ட் விஷால் நிற்கிறாங்க. முத்து ஏதோ ஒரு செகண்ட் அப்படி அப்படி மினுக்குன்னு ஆஃப் ஆச்சு. இருந்தாலும் அவர் சமாளித்து இல்லை இல்லை ஆஃப் ஆகலைன்றாங்க. எல்லாருமே கம்முன்னுக்குறாங்க. ஆனால் இந்த மஞ்சரி மட்டும் இல்லை இல்லை ஆஃப் ஆகிடுச்சு, முத்து அவுட்டு, முத்து அவுட்டு. அடடடடா, எவ்வளோ மன ஸ்போர்ட்ஸில் இப்படி தாங்க இருக்கணும். அதாவது ஃப்ரெண்டாக இருந்தாலும் நியாயமாக நடக்கிறது நம்ம சொல்லலாம். இல்லை நானே அவுட்டு நீ அவுட் ஆகடா அப்படின்ற மாதிரி இருக்கலாம். எப்படி வேணால் எடுத்துக்கலாம்னு வைங்களேன். அதே மாதிரி மஞ்சரி முத்து அவுட் ஆனோன்னு தீபக் அண்ட் விஷால் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நிற்கிறாங்க. அதில் தீபக் வந்து ஏதோ ஒன்று பேசினுக்கிறாரு. பரவாயில்ல இவ்வளோ நேரம் சவுண்டு நின்னாலே அப்படின்னு இவர் மற்றவங்க சர்டிஃபிகேட் பண்ணார் பாருங்கள். அதில் கொஞ்சம் டைவர்ட் ஆகிட்டு இவர் அவுட் ஆகிட்டார். விஷால் அதான் அந்த காவை வாங்கிய கிணறு வின் பண்ணிடுச்சு. வின் பண்ணோடனே உடனே பிக் பாஸ் சொல்கிறார், ஆ ரைட், முத்து உங்களுக்கு ஒரு பாயிண்ட், தீபக்கு ரெண்டு பாயிண்ட், விஷாலுக்கு மூணு பாயிண்ட் அப்படின்னு. ஸோ இந்த பாயிண்டெல்லாம் அந்த போர்டில் ஏறிட்டே வரும். இவங்களுக்கு தனியாக ஸ்கோர் போர்டு வச்சுருக்காங்க, ஏறிட்டே வரும். இன்னும் கேம்லாம் இருக்குது. இன்னும் ஏன்னா இன்னும் ஓட்டணும் இல்லை, இன்னும் செவ்வாய்க்கிழமை இன்னும் மூணு நாள் ஓட்டணும் இல்லை, புதன் வியாழன் வெள்ளி அப்படின்னு. நாளைக்கு நியூ இயர் வேணால் அந்த சாப்பாடுலாம் தருவாங்க, கொடுப்பாங்க. அது கொஞ்சம் சாப்பிட்டு மறுபடியும் கேம் ஆடுவாங்க. ஃபைனலாக அந்த வெள்ளிக்கிழமை டைமில் அந்த ஸ்கோர் போர்டில் ஏற்றி டிக்கெட் ஃபினாலே அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதுதான் சேதுபதி வந்து அவர் சொல்கிறார் அப்படின்னு. அப்புறம் இது இந்த கேம் முடிஞ்சிச்சுங்க. இது முடிஞ்ச உடனே திடீர்னு என்னடான்னு பார்த்தா விஷாலும் அந்த ராணும் கேமரா கிட்ட வந்து நிற்கிறாங்க. நின்றுட்டு ஒரு மாதிரி எல்லாம் கேமராட்ட பேசுகிறாங்க. அதில் விஷால் சொல்கிறார், நான் ஹாப்பி நியூ இயர் சொல்கிறேன், என்னை இத்தனை வாரம் இருந்தது மக்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன், என்னை இவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களாம் நன்றி சொல்கிறேன், ஹாப்பி நியூ இயர் சொல்கிறேன், அம்மாவுக்கு அப்பா அது அவங்க சொந்தக்காரர் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லினே வர்றார். வருமாறு ராணுவ பின்னாடி நிற்கிறார். அவர் ஒன்றும் சொல்லலை, கம்முன்னு பார்த்துனாரு. இவர் என்னடா பேசுகிறான்னு நோட் பண்ண வந்தாரா இல்லை சும்மா நிற்கிறான்னு தெரியாது. அப்படி பேசுன்ட்டு தர்ஷிகாவுக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்கிறேன் தர்ஷிகான்னு. அதே மாதிரி ஸ்பெஷல் அப்படி போட்டு ஸ்பெஷல் அசின் அவளுக்கும் நான் ஹாப்பி நியூ இயர் சொல்கிறேன், அசின் வந்து ஸ்பெஷல் அப்படின்றார். அவங்களோட அப்பா முதல்ல கா வாங்கிச்சு அது அந்த தர்ஷிகா அசின் ஸ்பெஷலாக ஓகே அவங்களும் ஹாப்பி நியூ இயர் சொல்கிறேன், நான் வெளியே வந்து எல்லோரும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதையை முடிச்சுட்றாங்க. இன்றைக்கி தான் பிக் பாஸ். பட்டு கேம் மற்றபடி ஓவர் ஸ்பீச்சுங்க, ஒரே தலை வலியாகி போச்சு. அதில் அந்த யார் நம்ம முத்து ஏகப்பட்ட பிளான் பண்ணுறார். எனக்கு பார்த்தோன்னா அது நித்யா மாதிரி, நித்யானந்தா மாதிரி பேசுகிறார் பேசுகிறார் பேசுகிறார், அப்படியே எல்லாரையும் மண்டை கழுவுறார். அதில் வந்து அந்த ஒரு இதில் முட்டிக்கிறாங்க, யார் ரயானுக்கும் தீப இது முத்துக்கும். இவர் என்ன சொல்கிறாரு, ராணுவ மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, நீ ஏன்டா அடிச்ச, நீ அருண் எடுத்து நீ எடுத்த சுற்றி எடுத்து என் அருண்கிட்ட கொடுத்தேன்னு, அது என்னுடைய இண்டிவிஜுவல் பா, நான் வந்து அவர் நான் கொடுக்கணும் தான் கொடுத்தேன், இது இண்டிவிஜுவல், இது வந்து நம்ம டீமாக ஆடுறோமே, நம்ம நம்ம டீம் அடிக்கக்கூடாது, எதிர் டீம் அடிக்கணும். ஏன்னா இவர் அவுட் பண்ணிட்டாங்க, அதனால் அருண் போய் முத்து அவுட் பண்ணிட்டார். அதனால் ஓவர் எமோஷன் அது ராணுவ மேலே சொல்கிறாரு. ராணுவ சொல்கிறான், சாரி ஆமாம் ராணுவ தான், ஏய் இது மாதிரிலாம் அது என்கிட்ட சொல்லாத அப்படின்னு அவர் சொல்கிறார். இதுக்கு வந்து அவன் ரயான் வந்து சொல்கிறான், இல்லை இப்படி ஆச்சு அப்படின்னு. மற்றபடி ஒன்றுமே இல்லை, பேச்சு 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 ஒரே போர் அடிச்சுட்டு. ஆனால் இந்த கேம் மட்டும் கொஞ்சம் நம்ம பார்க்கல இந்த மாதிரி கேம்லாம். எனக்கு இன்னும் ஒரு மன நெருடல் ஆயிடுச்சுன்னா, ஃபோட்டோ வந்து நீங்கள் இதுக்கு முன் கேம்லாம் பிக் பாஸ்லாம் பாருங்களேன், யார் உங்களுக்கு பிடிக்கலையோ அவங்கள வந்து மார்க் பண்ணுவாங்க. இதுக்கும் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டு சுற்றியில் அந்த பெல் அடிச்சிடுங்க, மணி அடிச்சிட்ட பிறகு அவுட்டுன்னு அர்த்தம். அந்த ஃபோட்டோ சும்மா ஒரு இன்ட்டு பண்ணுங்க போதும், இல்லாட்டி கொஞ்சம் ஒரு மூலையில் கிழிக்கலாம். அது ஃபயர் பண்ணுறதுன்றது ரொம்ப வன்மையாக கண்டிக்கிற மாதிரி இருக்கும், தண்டிக்கணும். ஏன்னா அது அது மாதிரி அந்த ஐடியா யாருக்கு தானே கொள்றது. ஏங்க அவன் பேரண்ட்ஸு இல்லை அவங்க ரசிகர் இல்லை அவங்களே பார்த்து கூட இப்போ உங்கள் ஃபோட்டோ உங்கள் எதிர்க்க கொளுத்துனா எப்படி இருக்கும்? அதே நீங்கள் கீழே போடலாம் கேட்கணும். நம்ம கீழே போட்டு நம்ம மெரிச்சாலே நம்மளுக்கு க கஷ்டமாக இருக்கும். ஒவ்வொருத்தர் இந்த பத்திரிக்கை, ஓ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஒரு பத்திரிக்கை கொடுக்குறான், கல்யாண பத்திரிக்கை, அது கீழே விழுந்தாலே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். நம்ம எதிர்க்க யார் வீட்டிலலாம் நம்ம ப நம்ம கொடுத்த பத்திரிக்கை, பசங்க பத்திரிக்கை அவங்க வீட்டில் என்ன வேஸ்ட்டுக்கு குப்பையில் போட்டிருந்தா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். சம்டைம்ஸ் இந்த பேப்பர் கரண்ட்டு போட்டுருவாங்க, அதில் இந்த கல்யாண பத்திரிக்கைலாம் போகும். அதை பார்க்கும்போது என்னடா நம்ம கொடுத்த பத்திரிக்கை நம்ம பசங்களுக்கு இப்படி போகுதுன்னு பார்க்க அது அனுபவிச்சா தான் தெரியும். இது மாதிரி ஒரு நாள் அசால்ட்டாக எல்லோரையும் ஃபயர் பண்ணுறாங்க. அது அது ஒன்று தான் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. ஓகேங்களா? மற்றபடி ஒன்றும் இல்லைங்க. இந்த முடிஞ்சிடுச்சு. எப்படியும் பன்னெண்டு மணிக்கு ஃபோன் வரும்னு நினைக்கிறேன். சும்மா நியூ இயர் ஆகணும்னு சும்மா விஷ் பண்ணிட்டு படுத்துற வேண்டியது தான். அதனால் இந்த வருஷம் இனிமையாக முடிஞ்சுதா கொஞ்சம் அப்படி இப்படின்னாலும் மோடி தான். டுவெண்ட்டி ஃபைவ் வந்து நம்ம நல்ல ஒரு ப்ரே பண்ணிப்போம், எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் அப்படி ஜாலியாக இருக்கணும். எந்த வித கெட்ட இதுவும் நம்மளை அணுகாதபடி பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? நம்மளால் முடிஞ்சால் யாருக்குன்னா தர்மம் பண்ணுங்கள். தர்மம்ன்றது பெரிய வார்த்தை, கொடுத்து உதவுங்க, அவ்வளோதான். சரிங்களா? மற்றபடி இந்த நியூ இயருக்கு மறுபடியும் சொல்கிறேன், கொஞ்சம் இப்போ எங்களை மாதிரி ஆளுங்கள்லாம் நைட் ஆனால் கொஞ்சம் லிமிட்டாக பண்ணிக்கோங்க. ஆயிலை கம்மி பண்ணுங்கள், அப்போ தான் உங்கள் ஆயில் நீடிக்கும். நல்லா இல்லை ஆயில் ஆயில் அதான் விஷயம். சால்ட்டையும் கம்மி பண்ணுங்கள், ஸ்வீட் கம்மி பண்ணுங்கள். அதுக்கும் சாப்பிடாம இருக்காது, சாப்பிடுங்க, தப்பே கிடையாது. வாழைப்பழம் சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லுவார், டெய்லி தான் அப்படின்னு. இப்போ எங்கன்னா கல்யாணத்துக்கு போனால் சாப்பிட்லாம், தப்பு கிடையாது அப்படின்னு. ஆசைப்பட்டதை ஜாலியாக பண்ணுங்கள், ஃப்ரீயாக இருங்க, முடிஞ்சால் நடங்க, இல்லை நல்லதை நடக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, பாய்.